கேரள மாநிலம் மூணாறு ராஜமலை பகுதியில் நிலச்சரிவில் சிக்கி பாதிப்படைந்த தமிழர்களுக்கு இந்திய பேனா நண்பர் பேரவை சார்பில் 40,000 ரூபாய் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு ராஜமலை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கியவர்கள் அனைவருமே தமிழர்கள் ஆவர். 65 பேர் மரணமடைந்த நிலையில் வீடு மற்றும் உடைமைகள் இழந்த 86 பேர் நிராதரவாய் தவித்து வந்த நிலையில் அவர்களுக்கு 40,000 ரூபாய் மதிப்புள்ள நிவாரண உதவிகள் இந்திய பேனா நண்பர் பேரவை நண்பர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. பல்வேறு தரப்புகளில் இருந்தும் உதவிகள் பெற்று நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒரு மாதத்திற்கு தேவையான சமையல் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களுடன் இந்திய பேனா நண்பர் பேரவை கேரளா மாநில கிளை அமைப்பாளர் VP Sivan, Kottayam தமிழர் நல்வாழ்வு சங்க பொருளாளர் ஜெகன், வேலுச்சாமி, செல்வ கணேஷ், கோவிந்தராஜ், ராஜாமணி, சவுந்தரராஜன் ஆகியோர் மூணாறு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். பெருந்துயரில் இருந்த மக்கள் மனிதநேய உதவிகள் வழங்கிய அனைவருக்கும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். இத்தகவலை இந்திய பேனா நண்பர் பேரவை தலைவர் மா. கருண் தெரிவித்தார்.